முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்திக்கு ஒரு வித்துக்கு ஒருவர் ஐன ஓதும் முத்தை தருபத்தி திருநகை அத்தை கிர சத்தி சரவண முத்திக்கு ஒரு வித்துக்கு ஒருவர் சுருதியின் முற்பட்டது கற்பி திருவரும் முப்பத்து முவர்க்கு தமரடி பேண முக்கட்பரமற்கு கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கு தமரடி பத்து தலை தொத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொழுதொழு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தலை தத்த கணதொடு ஒற்றை கிரி மத்தை பொழுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிருதத்தை கடவிய பச்சை புகழ் மெச்சத்தகு பொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வது மொரு நாளே பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பச்சத்தொடு ரச்சி தருள்வது மொரு நாளே தித்தித்தையொத்த பரிபுரணி தம்பத வைத்தப்பை ரவி கொட்கனடி கக்கழுடுகளு தாட தித்தித்தைய ஒத்தப்பரிபுரணி தம்பத வைத்தப்பை ரவி திக் கொட்கனடி கக்கழுடுகளு தாட திக்கு பரி அட்டப்ப இரவு தொகுத்தொகு தொத்தொகுதகு சித்ரப்பவுரை கத்ரி கடக எனவோத திக்கொப்பரி அட்டப்ப இரவு தொகு தொத்தொகுதகு சித்ரப்பவுரை கத்திரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்டக்களமிசை குத்தி புதை புக்கொப்பிடி என முது கூகை கொத்துப்பரை கொட்டக்களமிசை குக்கு குகு குத்தி புதை புக்கொப்பிடி என முது கூகை கொட்புற்ற நட்புற்றவுளரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்புரவல பெருமாளே கொட்புற்ற நற்புற்றவு நரை வெட்டிப்பலிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பெருமாளே பெருமாளே பெருமாளே